வந்திருக்கவங்க எல்லாமே ஒரு பெரிய செலிபிரிட்டி நம்பி தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். யூடியூப்ல இன்னைக்கு பெருசாக சாதிச்சிருக்க எல்லாருக்குமே ஒரு வணக்கம். என் பேர் சேலம் காளிரகுன்னு சொல்லுவாங்க. அந்த நேமுக்கான அடையாளம் அஜித் மணியா நாங்கள் அவரால் மட்டும்தான் எனக்கு கிடைச்சது. ஏன்னா வந்துட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஃபீல்டை விட்டு வெளியே போயிட்டேன். தென் திருப்பியும் நான் ஃபீல்டுக்குள்ளே வந்தப்ப ரீஎன்ட்ரி உள்ளே என்னால் போகவே முடியல. ஏன்னா ஃபீல்டு நிறையா மாறிடுச்சு. அப்போ பார்த்த மாதிரிலாம் இன்னைக்கு ஸ்டேஜ் டான்ஸுங்கிறதே ஒன்று இப்போ கிடையாது. அப்போ பார்த்தப்போ வந்துட்டு கிளாமர் அப்படின்னாலே ஊருக்கு ஒன்று ரெண்டு எங்கேயாவது தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ கிளாமர் மட்டுமே மெயினாக வச்சு இன்னைக்கு ப்ரோக்ராம்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு தருணத்துல கூட அஜித் மணி எனக்கு தெரிஞ்சு கிளாமர் அதிகமாக பண்ணி நான் பார்த்ததில்ல. ஏன்னா அவர் ஸ்டேஜில் எப்பயுமே ஆர்டிஸ்ட்டுக்கு மட்டும்தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஸோ அந்த வகையில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு ஏற்பாடு கொடுத்ததுக்கு, இப்படி ஒரு அவார்டு கொடுத்ததுக்கு அஜித் மணி அண்ணாவுக்கும் செந்தில் அண்ணாவுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ரெண்டாவது, இப்போ நான் போட்டிருக்க காளி வந்து இன்னைக்கு நான் ஆரம்பத்தில் போட்ட காளி வேற, இன்னைக்கு நான் இப்போ போட்டிருக்க காளிக்கு சொந்தக்காரர் உங்க எல்லாரும் முன்னாடி பாருங்க, தமிழ் டபுள் அம்மன் சொல்லிங்கன்னா நீ தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எங்கனாலுமே வந்துட்டு டபுள் அம்மன் சொல்லி பெருமையோட சொல்லக்கூடிய ஒரு அன்பானார். அவர் மூலியமா தான் நான் இன்னைக்கு இந்த காளியா போட்டிருக்கேன். தென் இந்த ஃபீல்டை விட்டு எல்லாரும் போகலான்னு நினைச்சப்ப கூட என்னோட பேக் போன் நான் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கல அதை தாண்டி ஃபீல்டுக்காகவே நான் இருக்கணும்னு நினைச்சப்போ சொல்லி சப்போர்ட் பண்ண என் ஒய்ஃப், அவங்க தான் என்னோட பேக் போன். எவ்வளோ ஃபீல்டில் நான் சரிஞ்சாலும் என்னை இப்போ இருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், கூலாக ஃப்ரீயாக விடு, எவ்வளோதான். இந்த ஒரு வார்த்தையை நம்பி தான் இப்போ வரைக்கும் இந்த ஃபீல்டில் நின்றுட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி.